யாத்ராக புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் லேவியின் குடும்பத்தாரின் ஒருவன் குமார்த்திகளின் ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒழித்து வைத்தாள் அவள் அதை அப்புறம் ஒழித்து வைக்க கூடாமல் ஒரு நாலன் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் கூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நானுக்குள்ளே வைத்தால் அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமங்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தால் அப்பொழுது பாரூடு குமாரத்தி நதியில் ஸ்தானம் பண்ண வந்தாள் அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள் அவர் நானுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தால் அதை திறந்த பொழுது பிள்ளையை கண்டால் பிள்ளை அழுதது அவள் அதன் மேல் இறக்குமுற்று இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்றால் அப்பொழுது அதின் தமங்கை பார்வோனின் குமார்த்தையை நோக்கி உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றாள் அதற்கு பார்வனுடைய குமாரத்தி அழைத்து கொண்டு வா என்றாள் அந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள் பார்வனுடைய குமாரத்தி அவளை நோக்கி நீ இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றால் அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை வளர்த்தாள் பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வனுடைய இடத்தில் கொண்டு போய் விட்டால் அவளுக்கு அவன் குமாரனானான் அவள் அவனை ஜலத்தில் இருந்து எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள் மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சகோதரிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சகோதரனாகிய எபிரேயர் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரம் இல்லை என்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மண்ணிலே புதைத்து போட்டான் அவன் மறுநாள்

காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான் பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட கொலை செய்ய வகை தேடினான் மோசே பார்வோன் தப்பி ஓடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்திருந்தான் மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு ஏழு குமார்த்திகள் இருந்தார்கள் அவர்கள் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள் அப்பொழுது மெய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள் மோசை எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரெகுவேல் இடத்தில் வந்தபோது அவன் நீங்கள் நின்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் எகிப்தியன் ஒருவன் மெய்ப்பெரின் கைக்கு எங்களை தப்பிவித்து எங்களுக்கு தண்ணீர் மொண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள் அப்பொழுது அவன் தன் குமார்த்திகளை பார்த்து அவன் எங்கே அந்த மனுஷனை நீங்கள் விட்டு வந்தது என்ன போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார் மோசே அந்த மனிதன் மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான் அவன் சிப்போரால் என்னும்

தேவ சந்நிதியில் எட்டினது தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவுகூர்ந்தார் தேவன் இஸ்ரேல் புத்திரரை கண்ணோக்கினார் தேவன் அவர்களை நினைத்தருளினார்